வணக்கம். ஓம் சாந்தி. சான்றோர் நேர்காணல் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வழக்கம் போல் இன்றும் ஒரு சாதனையாளரை சந்திக்க இருக்கிறோம். ஆன்மீகமும் இளைஞர்களும் எப்படி இணைக்கப்பட்டுள்ளார்கள்? முளைக்கின்ற விதைக்குத்தான் முயற்சிக்கான எழுச்சி தேவை. முயற்சிக்கின்ற இளைஞர்களுக்குத்தான் எழுச்சியின் பலம் தேவை. ஆன்மீக பலத்தால் மட்டுமே அதை பெற முடியும். மிருக பலத்தால் அல்லாமல் ஆன்மீக பலத்தால் தான் ஒருவன் எழுச்சி பெற முடியும் என்கிறார் சுவாமி விவேகானந்தர். ஒருவன் உள்ளிருந்து வெளியே வளர வேண்டும். இதை கற்றுக் கொடுக்க யாராலும் முடியாது. இதை கற்றுக் கொடுக்க ஆசிரியர்களும் இல்லை. தானே இதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறார் அவர். ஆன்மீகம் என்பது இளைஞர்களுக்கு அவசியம். அது வயதானவர்களுக்காக மட்டுமல்லாமல், வென்று தோற்றவர்களுக்காக மட்டுமல்லாமல், வாழ்ந்து கெட்டவர்களுக்காக மட்டுமல்லாமல் இளைஞர்களுக்கு மிக அவசியம் என்று நமக்கு விளக்கம் சொல்ல இன்று நம்முடன் இணைந்துள்ளார் சகோதரர் அஜய் கபூர் அவர்கள். சகோதரர் தமிழ் திரையுலகத்தில், சின்ன திரையுலகத்திலும் ஆதி என்ற பெயரிலும் ஆனந்த் என்ற பெயரிலும் மிக புகழ் பெற்றவர். உங்கள் அனைவரின் சார்பில் அவரை மனமாற வரவேற்கின்றேன். வணக்கம். ஓம் சாந்தி பிரதர்.
ஓம் சாந்தி சிஸ்டர்.
நீங்க சின்ன திரையுலகத்துல ஆனந்தனும் ஆனந்த் என்ற பெயரிலும் ஆதி என்ற பெயரிலும் ரொம்ப புகழ் பெற்றிருக்கீங்க. நிறைய இளைஞர்களுக்கு வந்து உங்களை நல்லா தெரியும். இப்போ வந்து இளைஞர்கள் ஆன்மீகம் அப்படின்னாலே ஸ்பிரிச்சுவாலிட்டியோ இல்லை பக்தி அப்படின்னு சொன்னாலே 100 காத தூரம் ஓடுறாங்க. அது ஏன் அப்படின்னு சொல்ல முடியுமா?
இந்த கேள்விக்கு ஆக்சுவலி வந்து நம்ம தான் பதில் தேடணும். ஏன்னா அவங்க ஓடுற காரணமே நம்ம தான்.
எப்படி,
எப்படின்னு சொல்கிறேன். இப்போ வந்து இந்த வேர்ட் ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவாலிட்டி, இது நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகம் பூராவே வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணி விட்டாங்க.
என்ன மாதிரி கன்ஃபியூஷன்?
அதான் என்ன மாதிரி கன்ஃபியூஷன்னா, ஸ்பிரிச்சுவாலிட்டியோட வேர்ட்ஸ் வந்து ஒரு டெஃபினிஷன்ஸ் வந்து ரொம்ப டஃப்பான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி, அது தமிழ்லேயோ சரி இங்கிலீஷ்லேயோ சரி மற்ற எங்கெல்லாம் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி பற்றி பேசுகிறாங்களோ அந்த அந்த பாஷையில் வந்து அதை வந்து வேற விதமாக ரொம்ப டஃப்பாக ஒரு மேத்தமேட்டிக்கல் ஃபார்முலா மாதிரி கிரியேட் பண்ணி விட்டாங்க.
அங்க எல்லாமே ரொம்ப கடினமான விஷயமா?
ரொம்ப கடினமான விஷயம்.
ஆஹா.
ஏன்னா ஜென்ரலாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க வந்து ஒரு ஸ்கூலில் படிக்கிறப்போ நீங்கள் மேத்ஸ் எடுத்தீங்கன்னா ஒரு டாபிக் ஃபார் எக்ஸாம்பிள், அதை வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்கேர்டாக இருப்பாங்க, ரொம்ப பயப்படுவாங்க.
ஆ ஆமா,
என்னென்னா அதில் வந்து ஃபார்முலாஸ் நிறைய இருக்குது. ஆனால் ஸ்பிரிச்சுவாலிட்டியில் எந்த ஃபார்முலாவும் கிடையாது.
கிடையாது.
ஸ்பிரிச்சுவாலிட்டி வந்து ஒரே ஒரே ஒரு லைனில் சொல்லணுன்னா அது வந்து நான் வந்து ஆக்சுவலி இங்கே வந்ததுக்கப்புறம் தான் என்ன நான் கற்றுக்கிட்டேன். என்னென்னா அந்த ஃபோர்ஸ், அந்த பவர் கண்டிப்பாக வந்து இன்னைக்கு நம்ம இங்கே எல்லா சின்ன சின்ன விஷயங்கள் நடக்குது இல்லையா, அதுலேயே நம்ம கண்ட்ரோல் கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நம்ம நினைக்கிறோம் இது நம்ம பண்ணுறோம், அது நம்ம பண்ணுறோம், அப்படி எதுவுமே கிடையாது.
ம்.
நம்ம பண்ணுறது எதுவுமே கிடையாது. இதெல்லாம் எல்லாமே ஒரு காலத்தில் நடந்திருக்கு. நம்ம அதை வந்து ரீடூ பண்ணுறோம் தவிர நம்ம இது பண்ணுறோம் அதை வந்து நம்ம தான் பண்ணுறோம்னு அந்த இது வந்துருச்சுனாலே அவுட்டு,
அப்போ நடந்தது நம்ம மறு ஒளிபரப்பு பண்றோன்றீங்க.
அவ்வளோதான், அதுதான் நடக்குது.
ம்.
ஸோ அது வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி என்னென்னா நம்ம வந்து we have to get connected. ஒரு செல்ஃபோன் வந்து எப்படி சார்ஜ் ஆகுதுன்னா நம்ம ஸ்விட்ச் ஆன் பண்ணுறோம், பேட்டரி சார்ஜ் ஆகுது. அதனால தான் வந்து செல்ஃபோன் உள்ளே வந்து ஒர்க் ஆகுது. அதே மாதிரி நம்மளோட சிஸ்டம் வந்து ஒர்க் ஆகணும்னா ஸ்பிரிச்சுவாலிட்டி, அவரோட ஞாபகம்.
யாரோட ஞாபகம், யாரோட இணைப்பு?
யாரோட ஞாபகம்னா இந்த சிருஷ்டியை கிரியேட் பண்ணுறவோட ஞாபகம். அந்த ஒரு கனெக்ஷன், அந்த கனெக்ஷன் இருந்தாலே நமக்கு வந்து எல்லாமே சால்வ் ஆகும். நம்ம வந்து டஃப்பான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி நிறைய இடத்துல வந்து இதுதான் நடக்குது. ஸ்பிரிச்சுவாலிட்டி, மெடிடேஷன், இது கேட்டோன்னே யூத் வந்து ஓடுறாங்க. அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது என்ன ஒரு இடத்துல உட்காந்துட்டு 2 hours 3 hours ஒரு மெடிடேஷன் பண்ணணும்னா அது சாத்தியமே கிடையாது.
வந்து அவசர உலகம், நேரமே இல்லை இங்க.
ஆமா, அவசர உலகம் எக்ஸாக்ட்லி.
ம்.
அந்த டைம்ல நீங்க வந்து ஒரு 3 hours ஒதுக்கி வைக்கணும், 2 hours ஒதுக்கி வைக்கணும், 1.5 hours ஒதுக்கணும், அது வந்து சாத்தியமே கிடையாது. என்னன்னா நம்ம வந்து த்ரூ அவுட் 24/7 வந்து அவரோட கனெக்ஷன்லேயே இருக்கணும். அதான் பேசிக்லி ஸ்பிரிச்சுவாலிட்டி, அதுதான் மெடிடேஷன். நம்ம வந்து ஒர்க் பண்ணுறப்போ, நம்ம வந்து கார் டிரைவ் பண்ணுறப்போ ஜஸ்ட் ரிமெம்பரன்ஸ், அந்த ஒரு சின்ன தாட், அவர் இருக்காரு, அவரோட நம்ம குழந்தைங்கள், அந்த நாங்கள் நம்ம ஆத்மா, அது பரமாத்மா, அது மட்டும் நம்ம தாட்ல இருந்தா அது 24/7 இருக்கிற தேவையில்லை.
ம், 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 ம். ம்.
எப்பெல்லாம் நமக்கு வந்து அது தோணுதோ, அஃப்கோர்ஸ் அந்த அதுக்கு வந்து அபியாஸ் பண்றதுக்கு நமக்கு வந்து கண்டிப்பா வந்து அபியாஸ், ஆமா, பயிற்சி பண்ணிட்டு தான் இருக்கணும், அதுல நான் இல்லைன்னு சொல்ல.
பயிற்சி பண்ணிட்டே இருக்கிறது. ஆ. ம்.
பட் நம்ம வந்து ரொம்ப டஃப்பான விஷயங்கள் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்னா இன்னைக்கு இருக்கிற யூத்துக்கு வந்து அது செட் ஆகாது,
ம். அப்போ ஆன்மீகம் அப்படிங்கிறது இறைவனோடது இணைகிறது.
அவ்வளோதான்.
ஓ.
ஸோ சிம்பிள், இதுதான் மேட்டர். நம்ம வந்து அவங்களுக்கு வந்து இது வந்து கரெக்டாக எடுத்து போய் சொல்லிட்டோம்னா அவங்க கண்டிப்பாக இந்த ஃபீல்டில் வர்றதுக்கு அவங்களுக்கு வந்து இது ப்ராப்ளமே இருக்காது. நம்ம சொல்கிற விதம் தான். ஸோ பேசிக்லி பிரம்மகுமாரிஸ் இந்த ஆர்கனைசேஷனில் வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்கிறாங்க. காலையில் ஒரு 3:45 3:30 நம்ம ஏஞ்சி 4 o'clockலேருந்து ஒரு 5 o'clock வந்து பேசிக்லி நமக்குள்ள அவரோட கனெக்ஷன், that is ஆத்மா. நான் சொல்கிறது பாடியோட கனெக்ஷன் கிடையாது, ஆத்மாவோட கனெக்ஷன் வந்து அவங்க பரமாத்மாவோட இருந்தால், நான் வந்து டெய்லி வந்து ஒரு 3:30 3:45 ஏஞ்சி 4 o'clockலேருந்து 4:30 4:45 5 அது ஒரு டைம், பிரம்ம முகூர்த்தம், அந்த டைம்ல வந்து நான் வந்து மேக்ஸிமம் ஒரு 1 hour practice பண்ணுவேன்.
ம். ஆ. அற்புதமான நேரம், பிரம்ம முகூர்த்தம்னு கூட சொல்றாங்க.
அந்த 1 ஹவர்ல வந்து எனக்கு கனெக்டிவிட்டி என்ன இருக்குன்னு என்னால் சொல்ல முடியாது. பட் அந்த கனெக்ஷன்ல வந்து I feel really charged. Full day வந்து நமக்கு வந்து அந்த எனர்ஜியும் அந்த ஸ்ட்ரென்த்தும் இருக்கு. ஸோ பேசிக்லி வந்து நம்ம வந்து ஆன்மீகம் அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்ல போனால் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த கனெக்டிவிட்டி தான்,
அப்போ வந்து நீங்க சொல்லுங்க, மொபைலை சார்ஜ் பண்ற மாதிரி கனெக்ட் பண்றது.
அவ்வளோதான்.
அப்போ மொபைல் தெரியுது, பிளக் சுவிட்ச் எல்லாம் தெரியுது, அந்த மின்சாரம் தெரியல, அதான் கனெக்ஷன் சொல்றீங்க, அதுதான் இணைப்புன்னு சொல்றீங்க.
எலக்ட்ரிசிட்டி தெரியுதா? தெரியல. அந்த அதான் இணைப்புன்னு சொல்லணும்.
இப்போ இதை நம்ம வந்து இளைஞர்கள்கிட்ட வந்து என்ன ஒன்று, கோயில் போகணும், பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், அதெல்லாம் பெருசா அதை தான் கொண்டு போனாதான் அதெல்லாம் ஆன்மீகம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம் ம் ம்
இப்போ உள்ள இளைஞர்கள் வந்து மாடர்னைசேஷன், அதாவது என்ன சொல்றது, ரொம்ப அதிகமான மேல்நாட்டு நாகரிகம் அதுல இருந்தாதான் அவங்களுக்கு வந்து மதிப்பு கிடைக்கும், எல்லாரு கூடயும் இருக்கும்போது, இல்லைன்னா பட்டிக்காடுன்னு நினைச்சிருவாங்க.
ம்
அது வந்து அந்த மேல்நாட்டு நாகரிகமா அதிகமான நாகரிகம் படிச்சவன்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதை வந்து அந்த சில பேர் மனசுல அதை வந்து வெளியில வரணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த ஆன்மீகம், இளைஞர்கள் இந்த நாகரிகம் தேவையில்லாத ஒரு நாகரிகம் இல்லை மேலாட்டமான அந்த நாகரிகம், இதுல இருந்து அவங்க குழம்பி போயிருக்காங்க.
ம்
அந்த குழப்பத்துல இருந்து அவங்க வெளியில வரணும். அதை நீங்க தான் புரிய வைக்கணும்.
Very nice question. Actually இது வந்து எப்படின்னா, இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து out side world, that is ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பிராண்ட்ஸ் பற்றி பேசுகிறாங்க, இது அப்ராடை போய் செட்டில் ஆகணும், இந்த மாதிரி விஷயங்கள் தான் போயிட்டு இருக்கு. நம்ம மாடர்னைஸ் ஆகணும், அந்த அந்த சைடில் தான் நம்ம தாட் போயிட்டு இருக்கு. ரீசன் வந்து என்னன்னா, எல்லாருமே வந்து பேசிக்லி இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி வந்து யாருமே ப்ராக்டிஸ் பண்ணுறதே இல்லை. ஸ்பிரிச்சுவாலிட்டினா நமக்குள்ள இருக்கிற அந்த என்ன இருக்கு நமக்குள்ள வந்து பேசிக்லி என்னதான் நம்ம சாதிச்சாலும் உள்ளுக்குள்ள ஒரு எம்டினஸ் இருக்கு,
ஒரு வெறுமை வெறுமை இருக்கு.
வெறுமை இருக்கு. அந்த எம்டினஸ், அந்த வெறுமை இருக்கிறதுனால தான் நம்ம வந்து we want எவ்வளோ நம்மளால ஃபில் பண்ண முடியும்னு அந்த வேக்யூமை ஃபில் பண்ண வேணும் வேணும்னு.
வேணும் வேணுங்கிற எண்ணம், ஏதோ இல்லை இல்லைங்கிற எண்ணம்.
ஆமா. ஸோ அந்த எண்ணம் இருக்கு. அந்த எண்ணம் இருக்கிறதுனால தான் நம்ம வந்து இந்த மாடர்னைசேஷன், பிராண்ட் கான்ஷியஸ், அப்புறம் வந்து வெளிநாட்டு செட்டில் ஆகி அந்த லைஃப் ஸ்டைலை நம்ம வந்து அடாப்ட் பண்ணணும்னு எதிர்பார்க்குறோம்.
ம். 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 ம்.
பட் அது தேவையே இல்லை. நம்ம பேசிக்லி வந்து உள்ள நம்மளோட ஆத்மா வந்து அதோட நேச்சர் வந்து பேசிக்லி ரொம்ப சாந்தமான நேச்சர்.
ம்.
ஸோ இதை வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ டெய்லி நம்ம வந்து 24/7 வந்து அவரோட ரிமெம்பரன்ஸில் அந்த நான் சொல்கிற அந்த கனெக்டிவிட்டியில இருந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு வந்து அந்த மாடர்னைசேஷன் பற்றியோ இந்த மற்ற விஷயங்கள் பற்றி அவுட் சைட் அந்த அட்ராக்ஷன்ஸ்க்கு வந்து மைண்ட் போகாது.
ம். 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 ம்ஹ்ஹ்ம்.
எப்போ நம்ம வந்து டோட்டலாகவே வந்து ஸ்பிரிச்சுவலி இன்க்ளைன் கிடையாது, we are totally away from it, கண்டிப்பாக அந்த டைரெக்ஷனில் தான் நம்ம தாட் போகும்.
ம்ஹ்ம்.
ஸோ இன்னைக்கு இருக்கிற யூத்துக்கு வந்து கண்டிப்பாக we need to educate them in the right way. நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து சொல்கிறோம், அவங்க வந்து மெடிடேஷன்னா என்ன மெடிடேஷன் பண்ணணும்?
ம்.
Meditate, if we meditate wrong, நம்ம தப்பான ஒரு மெடிடேஷனில் போயிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளோட தாட் அந்த சைடு தான் போகும்.
ம்.
So we have to meditate inside. அதை வந்து நம்ம வந்து உள்ளுக்குள்ளே நம்ம வந்து நம்மளோட ஆத்மாவை வந்து இன்னும் சுத்தமாக பவித்ர ஆத்மாவை வந்து கிரியேட் பண்ணாதான் நமக்கு வந்து இந்த அவுட் சைட் வேர்ல்டில் வந்து அட்ராக்ஷன் போகாது.
ம். ம். அப்போ சுத்தம் வந்து உள்ள ஆகணும்.
எக்ஸாக்ட்.
உள்ள சுத்தமாகிட்டா வெளியில எது தேவைன்றது வந்து நம்மளால பிரித்து தெரிஞ்சுக்க முடியும். அப்போ இது தெரியாததுனால தான் இன்றைய சமுதாயத்துல இன்றைய இளைஞர்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கிறது என்னன்னா, அவங்க வந்து தன்னோட வாழ்க்கையை வந்து நரகமாக்கி வச்சிருக்காங்க. மிசரபிள் லைஃப்னு சொல்லி. டென்ஷன், ஃப்ரஸ்ட்ரேஷன், அதாவது மன அழுத்தம், உளைச்சல். இப்பெல்லாம் அந்த மனநோய் என்பது அதிகமாகி, மன அழுத்தம் அதிகமாகி அவங்களுக்கு வந்து என்ன செய்யறதுன்னு புரியல. தான் வந்து ஆரோக்கியமா இருக்குமா இல்லையான்னு தெரியல. ஹெல்த்தினஸ் என்ன, மென்டல் ஹெல்த்னா என்ன, அந்த இதுவே புரியாம காம்படிஷன் எப்படி இப்போ இருக்கிற இந்த எல்லாத்துக்குமே நம்ம வந்து முயற்சி மட்டும் இல்லாம மோதல் இருக்கு இல்லையா, காம்படிஷன் எல்லா இடத்துலையும் இருக்குல்ல, எப்படி நான் தேர்ச்சி பெற போறேன் அந்த மாதிரில குழம்பி போயிருக்கிறான். அப்போ வந்து நீங்க இந்த சொல்ற அந்த இணைப்பு வந்து அவங்கள மேம்படுத்தும் அப்படின்றீங்க. அப்போ இந்த காம்படிட்டிவ் வேர்ல்டில் இந்த பரிதவிச்சிட்டு இருக்க அந்த இளைஞர்களுக்கு என்ன வழி?
இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னோட ப்ரொஃபஷனை பற்றி நான் பேசுவேன். Since I'm an actor, main விஷயம் வந்து என்னென்னா எல்லாருக்கும் வந்து ஒரு இன்செக்யூரிட்டி இருக்குது.
கரெக்டு.
அண்ட் இந்த இன்செக்யூரிட்டி வந்து இந்த இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, எல்லா இண்டஸ்ட்ரீஸ்லேயும் இருக்குது. வெதர் it is ஒரு BPO, whether it is a CEO, எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் வந்து ஒரு இன்செக்யூரிட்டி ஃபீலிங் வந்து இருக்குது. அது ரீசன் வந்து என்னென்னா நமக்கு வந்து we are ஒரு டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன் வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
ரொம்ப
உள்ள வந்து என்ன தேவையோ அது ஆக்சுவலி நம்மளால ஜட்ஜே பண்ண முடியல.
ரொம்ப அழகா சொன்னீங்க. ஏன்னா உள்ள இருக்க அந்த வெறுமை, அதனால திருப்தி இல்லை, திருப்தி இல்லாததுனால இன்னும் அதிகமா கஷ்டம்.
ஆமா, திருப்தி இல்லை. ஆமா, ஸோ அந்த திருப்தி இல்லாதனால நம்மளால ஆக்சுவலி புரிஞ்சுக்கவே முடியல நமக்கு என்ன தேவை, எதுக்காக நம்ம இதை எதை நோக்கி நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம், எதை பற்றியும் அந்த அவேர்னஸே கிடையாது.
ம். ஓடிட்டு இருக்கோம். ம். தெரியும், புரிதலே இல்லை.
அவேர்னஸ், ஆமாம், அந்த அவேர்னஸ் இல்லாதனால டோட்டலாகவே வந்து நம்ம கன்ஃபியூஸ் ஆகி நிற்கிறோம்.
ம்.
இன்னைக்கு இருக்கிற எல்லா யூத்தும் பேசிக்லி வந்து எதுக்காக இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்கன்னா they don't know. அவங்களுக்கு அடுத்தது என்ன பண்ணணும், எதை நோக்கி நம்ம போகணும்னு ஒரு ஐடியாவே இல்லை. இதை வந்து கைட் பண்ணுறது ஒரே ஒரு ஃபோர்ஸ் வந்து நம்மளோட இன்சைட் ஸ்ட்ரென்த். அந்த ஸ்ட்ரென்த் வந்து நமக்கு எங்கேருந்து வரும்? கண்டிப்பாக வந்து இதுக்கு நீங்கள் ஸ்டார்டிங்லேயே சொன்னீங்க, எந்த டீச்சர் கிடையாது, எந்த ஸ்கூலும் கிடையாது.
ம். சுவாமி விவேகானந்தர் அவர் வந்து இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து மிக முக்கியமான ஒன்று வாழ்க்கையிலன்னா அது ஆன்மீகம்னு சொன்னவர் அவரு.
சுவாமி விவேகானந்தாவே சொல்லிட்டாங்க. கரெக்ட்.
கரெக்ட். நீங்க அந்த பாயிண்ட் நல்லா சொல்றீங்க.
ஆமாம், பட் இதுக்கு வந்து எந்த ஸ்கூலும் கிளாஸும் இது எந்த டீச்சரும் எடுக்க முடியாது. இது வந்து கடவுள் தானாகவே வந்து எடுத்தாதான் உண்டு. அது வந்து என்னன்னா, இங்கே பிரம்மகுமாரிஸில் வந்து ஒவ்வொரு முரளி எடுத்தீங்கன்னா, இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாசமா நான் வந்து முரளி எடுத்துட்டு இருக்கேன். என்னன்னா, நம்ம வந்து நமக்கு அறியாமலே வெதர் நம்ம வந்து டோட்டலாகவே அந்த அதில் கான்சென்ட்ரேட் பண்ணுறோமோ இல்லையோ, தியானம் அந்த அந்த ஞானம் வந்து அந்த கியான் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம் ம் ம்
தட் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள், என்னோட இது வந்து என்னோட ப்ரொஃபஷன்லேயே நான் சொல்கிறேன்.
ம்
ஒரு 4-5 மந்த்ஸ் முன்னாடி நான் இங்கே லாஸ்ட் டைம் வந்தேன். ஸோ அந்த டைமில் நான் வந்து இந்த பேசிக்லி மெடிடேஷன்லாம் இந்த ராஜயோகம்லாம் அப்போ பண்ணல.
ம்
போனதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணுறப்போ தான் எனக்கு வந்து நிறைய விஷயம் அப்போ தான் புரியுது. முரளி கேட்டேன், நிறைய விஷயம் வந்து தெரிஞ்ச ஆரம்பிச்சு. அந்த ஸ்டேஜில் வந்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நான் இந்த 3-4 மந்த்ஸில் என் வாழ்க்கையில் எவ்வளோ சேஞ்சஸ் வந்திருக்குன்னு என்னால் சொல்ல முடியும். Because அதில் வந்து நம்ம அந்த மெடிடேஷன் ப்ராக்டிஸ் பண்ண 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 சின்ன சின்ன விஷயங்கள் நான் லேட்டஸ்ட்டாக சொல்கிறேன், எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் அண்ட் என்னோட ப்ரொஃபஷனில் வந்து பாலிட்டிக்ஸ்ன்னு சொல்லி இன்செக்யூரிட்டிஸ்ன்னு சொல்லி நிறைய விஷயம் இருக்குது. ஏன்னா இது பேசிக்லி அது வந்து நம்ம நினைக்கிறோமோ இல்லையோ, மற்றவங்களோட பார்வை நம்ம மேலே வேற மாதிரி இருக்கலாம்.
ம்
நம்ம அதை வந்து ஜட்ஜ் பண்ண முடியல.
முடியாது.
ஸோ அந்த ஜட்ஜ் பண்ண முடியாத ஸ்டேஜில் இருக்கிறப்போ நம்மளும் நெகட்டிவாக யோசிக்க ஆரம்பிச்சிடுறோம். பட் நம்ம வென் நம்மளோட மெடிடேஷன் பவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்ததுன்னா அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியும். நமக்குள்ளே இருக்கிற அந்த சக்தி, அந்த ஸ்ட்ரென்த், அந்த கன்ஃபியூஷன் வந்து நமக்குள்ள இருக்கிறதா இல்லை மற்றவங்களுக்குள்ள இருக்கிறது, அந்த டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியுது.
சக்தி. ம் ம். இப்போ உள்ள இளைஞர்களுக்கு வந்து பிரச்சனை தான். பிரச்சனைகளை தவிர்க்க முடியாது இல்லையா? இது வந்து கலியுகம்னு சொல்றாங்க, முடிய போகுதுன்னு சொல்றாங்க.
ம்
அதாவது அண்ணன் வந்து தம்பியை கொல்றதாகவும் அந்த மாதிரி வீட்டுக்கு வீடு மகாபாரதம் நடக்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக.
இப்போ இளைஞர்கள் வந்து அதை விட்டு ஓடி எங்கேயும் போக முடியாது, அதை தவிர்க்க முடியாது.
ம்
ஆனா அங்க இருந்துட்டு அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காணணும். அந்த அவங்களுக்கு வந்து நீங்க என்ன வழி சொல்றீங்க, எப்படி இந்த தீர்வு காணணும்?
சிஸ்டர், ஆக்சுவலி என்னன்னா, இப்போ வந்து வாழ்க்கை இருந்தாலே நம்ம வந்து கண்டிப்பாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதில் வந்து நம்ம வந்து இதுலேருந்து எஸ்கேப் பண்ணுற ரூட் வந்து எதுவுமே கிடையாது. ஒன்லி சிம்பிள் ரூட்ஸ் வந்து இன்றைக்கி வந்து என்ன எடுக்கிறாங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யூத் வந்து நிறைய பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, basically drug addiction and மற்ற நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியும், போய் பித்தல், நான் சொல்ல விரும்பல.
பொய், திருட்டு, பித்தலாட்டம்.
ஸோ நீங்கள் பித்தலாட்டம், போய் ராபரிஸ், இதெல்லாம் வந்து அண்ட் இன்னைக்கு வந்து டைவர்ட் ஆகி ஒரு லெவல் வந்து டெரரிசம் வரைக்கும் போயிருக்கு.
என்ன சொல்றதுன்னா ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூ அது.
கண்டிப்பா.
ரொம்ப அது ஒரு பெரிய டாபிக்கு.
ஆமா,
அது அந்த தலைப்பை வந்து நம்ம டச் பண்ணாமல் போனாலும் இது முழுமையாக இருக்காது.
கரெக்ட்.
அந்த இளைஞர்கள் ஏன் அப்படி பாதை தேறி போறாங்கன்னா அதையும் கொஞ்சம் சேர்த்து விளக்கிடுங்க.
அதுதான் அதுதான் அது வந்து எதுக்கு போறாங்கன்னா, பேசிக்லி எல்லாருமே வந்து they want to take that escape route. ஆனால் அது முடியாது.
தப்பிச்சு போகணும்னு நினைக்கிறாங்க, முடியாது.
தப்பிச்சு போகணும்னு நினைக்கிறாங்க, அது முடியாது.
அது
அது ஏன் முடியாதுன்னா, பேசிக்லி வந்து இது ஒரு ட்ராமா, இங்க இருந்து தான் ஆகணும்.
அங்கே இருந்தே ஆகணும்,
நீங்க எவ்வளோ நம்ம வந்து இதை யோசிச்சு நம்ம ஓட ட்ரை பண்ணா அவ்வளோ நம்ம அதுக்குள்ள இன்னும் சிக்கி போவோம்.
இன்னும் சிக்கிப்போம்.
ஸோ அதனால வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்மளால வந்து that power of inside, அந்த உள்ள இருக்கிற அந்த ஆன்மீகம் பவரை எவ்வளோ நம்மளால வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும், இந்த ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணுறதுக்கு அந்த சக்தி வேணும். அந்த சக்தியை வந்து நம்ம உருவாக்கி ஆகணும், வேற வழியே கிடையாது. நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து ஆல்கோஹால், சாராயம், இந்த மாதிரி ஆல்கோஹால் எல்லாம் சாப்பிட்டு போதை பொருட்கள் எல்லாம், ஆமாம், அதெல்லாம் யூஸ், ஆமாம், டோட்டலாகவே வந்து அது வந்து ஆக்சுவலி ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சர் மாதிரியும் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறாங்க இளைஞர்கள் தான் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. கரெக்டாக சொல்கிறீங்க. ம்
நிறைய பேர் அதை வெஸ்டர்ன் கல்ச்சராக ஃபாலோ பண்ணுறாங்க.
ம் ம். நாகரிகம்
மற்றபடி எல்லாரும் வந்து ஒரு சரி நம்ம இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி சால்வ், நம்ம எப்படி எஸ்கேப் ஆகலாம்னு நினச்சி அது டெம்பரரி, ஒரு டெம்பரரி சொல்யூஷன் தான். தப்பிக்கணும்னு நினைக்கக்கூடாது. அது தப்பிக்கணும்னு நினச்சாலே நம்ம கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆக முடியாது. சக்ஸஸ் வந்து என்னன்னா, again success is a very important topic. எல்லாரும் வந்து யூத் வந்து நினைக்கிறாங்க நம்ம சக்ஸஸ்ஃபுல் ஆகணும், நம்மளோட ப்ரொஃபஷனில் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும். கண்டிப்பாக ஆகணும், அது வந்து இல்லைன்னு சொல்ல. பட் அது ஆமாம், வெற்றி அடையணும்னு தப்பே கிடையாது, அது வந்து நல்ல நோக்கம் தான்.
ஒவ்வொருத்தருடைய நோக்கமும் அதுதானே, வெற்றி அடையணும் அப்படிங்கிறதான் நோக்கம்.
பட் அதில் வந்து ப்ரொஃபஷனல் ஜெலசியோ இல்லை மற்றவங்களை வந்து நம்ம வந்து புண்படுத்தி நம்ம மேலே அவங்களோட சக்ஸஸை வந்து நம்ம ஏமாற்றி மேலே வர்றதெல்லாம் வந்து சக்ஸஸே கிடையாது.
ம். ஏமாத்தி ம்.
அது ஏதாவது ஒரு ஸ்டேஜில் நமக்கு வந்து உள்ளுக்குள்ள அந்த ஃபீலிங் வரும், நம்ம பண்ணது தப்புன்னு. ஸோ அந்த ஃபீலிங், அந்த கில்ட்டோட வாழ்றதை விட நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம டெய்லி அபியாஸ் பண்ணி, நான் வந்து ராஜ்யோக் மெடிடேஷன் எதுக்கு சொல்கிறேன்னா, ராஜ்யோக் மெடிடேஷன் வந்து ரொம்ப சிம்பிளாக நிறைய விஷயங்கள் வந்து, அதான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன், மேத்தமேட்டிக்கல் ஃபார்முலா வந்து ரொம்ப கஷ்டம். ஆனால் ராஜ்யோக் மெடிடேஷன் வந்து ஒரு ஃபார்முலா இல்லை, ஒரு ஃபார்முலாவும் கிடையாது, ஒரு காம்ப்ளிகேட்டட் இதுவே கிடையாது.
அது மாதிரி இல்லாம ரொம்ப சுலபமான.
சிம்பிளாக சொல்லுவாங்க, நம்ம எப்பவுமே வந்து அவரோட ஞாபகத்தில் இருக்கணும். ஸோ யூத் வந்து எவ்வளோ வந்து இளைஞர் இதை நோக்கி போகிறாங்களோ, ஸ்பிரிச்சுவாலிட்டி நோக்கி போகிறாங்களோ, அவங்களுக்கு அது கண்டிப்பாக சக்ஸஸ் கண்டிப்பாக 100% வரும்.
ஒரு நீங்க இப்போ சொன்னீங்க, நீங்க ஒரு நடிகர், சீரியல் நிறைய பண்றீங்க.
ம் ம் ம்
அது வந்து உங்களுக்கு இப்போதான் அந்த புரிஞ்சுது, நம்மளும் வந்து ஒரு நாடகம், இது வந்து ஒரு மேடை, நம்ம எல்லாம் நாடகத்தில் நடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு.
கண்டிப்பாக.
அப்போ நீங்க வந்து உங்களோட லைஃப்பில் வந்து வாழ்க்கையில் வந்து சில சமயம் ஹீரோவாகவும் சில சமயம் வில்லனாகவும் நீங்கள் வந்து எடுத்துருக்கீங்க.
ம்
அப்போ வந்து நான் ஒரே ஆளே வில்லனாகவும் சில சமயம் ஹீரோவாகவும் நடிக்கும் போது இதை வந்து எப்படி நீங்கள் இளைஞர்களுக்கு சொல்ல முடியும்? நமக்கு வந்து நம்ம எதிர்பார்க்குறவங்க உங்களோட சீரியலில் உங்கள் கூட சில கதாபாத்திரங்கள் வருவாங்க, உங்களோட நண்பனாக இருக்கலாம், அடுத்த தடவை அவங்களே வந்து எதிரியா மாதிரி இருக்கலாம்.
ம் ம்
இந்த இதை வந்து எப்படி புரிஞ்சுக்கிட்டு நம்ம யாரெல்லாம் சந்திக்கிறோமோ, யார் கூடலாம் நம்ம இருக்கிறோமோ, அவங்க கூட எப்படி நம்ம ஒத்து போகணும் அப்படின்றதையும் கொஞ்சம் சொல்லுங்களேன் இளைஞர்களுக்கு.
ஷூர். ஆஸ் அன் ஆக்டர் வந்து எனக்கு வந்து ஒரு டபுள் ரோல் கிடச்சிருக்கு. ஏன்னா நான் வந்து அஜயும் இருக்கேன் அண்ட் மற்ற கதாபாத்திரமும் பண்ணுறேன். நான் இதுக்கு முன்னாடி ஆதின்னு ஒரு கேரக்டர் பண்ணேன், இப்போ வள்ளியில் வந்து ஆனந்துன்னு ஒரு கேரக்டர் பண்ணுறேன். ஸோ பேசிக்லி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து அஜயா வந்து வீட்டிலேருந்து கிளம்புறேன், ஷூட்டிங் ஸ்பாட்டில் இறங்கினோடனே நான் ஆனந்தா மாறிடுறேன். ஸோ என்னென்னா நமக்கு வந்து இது வந்து ஒரு ரோல் கடவுள் கொடுத்துருக்காரு. பேசிக்லி இங்கே நீங்கள் இன்னைக்கு வந்து என்ன இன்டர்வியூ பண்ணுறீங்க, நான் வந்து இன்டர்வியூ கொடுக்குறேன், இதுவும் வந்து ஆல்ரெடி ஒரு ஃபிக்ஸ்டு ட்ராமா தான். ஸோ அதே மாதிரி நம்ம வந்து இந்த ரோல்ஸ் ப்ளே பண்ணுறப்போ எனக்கு வந்து இப்போ வந்து நான் ஒரு கேரக்டர் ப்ளே பண்ணுறேன்னா அந்த கேரக்டர்லேருந்து நான் வந்து டிஸ்கனெக்ட் ஆகணும்னு ரொம்ப இம்பார்ட்டண்ட். சி ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து இப்போ வந்து ஆனந்த்னு ஒரு கேரக்டர் ப்ளே பண்ணுறேன், நான் ஃபுல்லாக வந்து ஆனந்தா ஒரு 9 ஹவர்ஸ் ப்ளே பண்ணுறப்போ அது இம்மீடியட்டாக நான் வந்து அஜயை மாறணும்னா அது சாத்தியமே கிடையாது. ஸோ ஷார்ட் முடிஞ்சோடனே, ஷார்ட் இருக்கிறப்போ ஆனந்த், ஷார்ட் முடிஞ்சோடனே அஜய், அது மாறணும். கண்டிப்பாக மாறினா தான் எனக்கு வந்து நான் வந்து நிம்மதியாக இருக்க முடியும்.
இல்லைன்னா ஆனந்த் வீட்டுக்கு அஜய் வீட்டுக்கு போயிடுவார்.
எக்ஸாக்ட்லி.
ஓகே.
ஸோ அது வந்து அது ரொம்ப ஒரு நம்ம மைண்டுக்கும் நம்ம மனசுக்கும் அது ரொம்ப ஒரு ஸ்ட்ரெயினாக இருக்கும். ஸோ அதனால எதுக்கு நான் சொல்கிறேன்னா, காலைல அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம வந்து இந்த பயிற்சி பண்ணால் என்ன யூஸ்னா, இப்போ நம்ம வந்து காலைல ஏன்னு சொன்னேன், we should just surrender.
அமிர்த வேளையில.
டோட்டலாகவே வந்து நான் அஜய் கிடையாது, நான் ஒரு ஆத்மா.
ரொம்ப அழகா சொல்றீங்க.
நான் அஜய் கிடையாது, நான் ஒரு ஆத்மா. நான் இந்த உலகத்துக்கு இந்த பர்டிகுலர் பிரிவை எடுத்திருக்கேன். நான் வந்து எதை ஒரு ஜாப் வந்து ஒரு பர்டிகுலர் இது வந்து எனக்கு ரோல் வந்து கடவுள் கொடுத்துருக்காரு, அதுக்காக தான் நான் வந்திருக்கேன். அது 1 hour நீங்கள் யோசிச்சு பாருங்க. அந்த 1 ஹவரில் நீங்கள் 1 ஹவரும் இல்லை, அது 1 செகண்ட் யோசிச்சு பாருங்க, இல்லை நானோ செகண்ட் யோசிச்சு பாருங்க. அந்த பேர் அந்த பர்டிகுலர் அபியாஸ் நீங்கள் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் 1 இயர் 2 இயர்ஸ்க்கு அப்புறம் அதோட ரிசல்ட் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஆக்சுவலி இதுக்கு முன்னாடியும் நான் மெடிடேஷன் பண்ணிட்டு இருந்தேன். சில டைம் வந்து இந்த அமிர்த் வேலால ஏஞ்சி நான் வந்து மெடிடேஷன் பண்ணுவேன். பிரம்மகுமாரிஸ்க்கு வந்ததுக்கு முன்னாடியும் பண்ணிட்டு இருந்தேன். பட் அப்போ வந்து என்ன டிஃப்ரென்ஸ்னா, நம்ம வந்து காலைல ஸ்டார்ட் பண்ணால் 1 hour நம்ம ஒரு 45 மினிட்ஸ் பண்ணுறதுக்கப்புறம் ஃபுல் டே வந்து அது சார்ஜ் இருக்காது. ஸோ இங்கே வந்து நான் ஒரு நல்ல விஷயம் என்ன கற்றுக்கிட்டேன்னா, எவ்ரி 1 hour ஒரு டிராஃபிக் கண்ட்ரோல்னு ஒன்று இருக்குது. சி நான் 1 ஹவருக்கு அப்புறம் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் நிறைய வாட்டி என்ன பண்ணுவேன்னா டிஸ்கனெக்ட் பண்ணிடுவேன். நான் அஜய் கிடையாது, நான் இந்த ஆனந்த் கேரக்டர் கிடையாது, நான் வந்து டிஃப்ரெண்ட் ரோல் பிளே, பேசிக்கலி நான் ஆத்மா. ஸோ இந்த 1 ஹவர் நம்ம வந்து இந்த டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணுறப்போ நம்ம மைண்ட் என்ன ஆகும்னா ரிலாக்ஸ் ஆகும்.
ரொம்ப அழகா இருக்கு.
ஸோ பேசிக்கலி பிரச்சனைகள் வரத்துக்கு முன்னாடியே நமக்கு சொல்யூஷன் வந்துடும்.
இப்போ டிராஃபிக் கண்ட்ரோல்னா எங்கள் எண்ணங்களை வந்து டிராஃபிக் அதை நம்ம நிறுத்தி, அதை நான் வந்து இப்போது நான் ஆத்மா, நான் வந்து ரோல் ப்ளே பண்ணிட்டு இருக்கேன், வாழ்க்கையிலையும் ப்ளே பண்ணிட்டு இருக்கேன், இங்கே வேலையிலையும் அது பண்ணிட்டு இருக்கேன்றதை நம்ம வந்து ஒவ்வொரு தடவை ஒரு மணி நேரத்தில் ஒரு தடவை ஒரு நிமிஷம்
கரெக்ட். நிறுத்தி, ஆமாம், எக்ஸாக்ட்லி. 1 minute, 2 minutes, 3 minutes உங்களோட அது வந்து உங்களோட கையில் இருக்குது.
அது ஒரு பயிற்சி. இந்த பயிற்சி பண்ணால் இளைஞர்களுக்கு வந்து பிரச்சனைகளில் காலடி வைக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து
ஆமாம், பிரச்சனைகள் சால்வ் ஆகிடும். ஜஸ்ட் அந்த பிரச்சனை வரப்போ நீங்கள் இந்த மாதிரி டூல்ஸ் யூஸ் பண்ணீங்கன்னா அது மேபி யூஸ் ஆகும், யூஸ் ஆகாது. பட் அந்த பயிற்சி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு வந்து over a period of time இம்மீடியட்டாக வந்து எந்த ரிசல்ட்டும் வராது. நீங்கள் நம்ம வந்து ஒரு சின்ன விஷயம் வந்து ஒரு எக்ஸசைஸே ஸ்டார்ட் பண்ணாலும் அதுக்கு ரிசல்ட் வந்து வார்ம் அப் பண்ணி ஆகணும், அதுக்கப்புறம் ட்ரைனிங் பண்ணி ஆகணும், அதுக்கப்புறம் கூல் டவுன் பண்ணி ஆகணும்.
வார்ம் அப் பண்ணி ஆகணும்.
அதே மாதிரி இதுலேயும் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அண்ட் பேசிக்லி வந்து எல்லாத்துக்கும் ஒரு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக இருக்குது. பட் அதுக்கு வந்து நம்மளோட முயற்சியும் இம்பார்ட்டண்ட்.
ரொம்ப நன்றி பிரதர். ரொம்ப அழகா இளைஞர்களுக்கு புரியுற மாதிரி இவ்வளோ அழகான தமிழை நீங்கள் பேசுறதே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா உங்களுடைய தாய்மொழி வந்து பஞ்சாபி அப்படின்றது தெரியும்.
<laughs> பஞ்சாபி, ஆமா.
ரொம்ப அழகா நீங்கள் தமிழில் சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு நிகழ்ச்சியில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. வணக்கம். நேர்களே, இளைஞர்களுக்கு ஆன்மீகம் அவசியம் என்று புரிந்து கொண்டோம். அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டில் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சென்றும் முப்பென்றும் உண்டோ என்றார் பாரதியார். இளைஞர்களுக்குள் அத்தனை வேகமும் அத்தனை யோகமும் இருக்கிறது. அந்த யோகத்தையும் வேகத்தையும் புரிந்து கொண்டால் அதுதான் ஆன்மீகம். நான் என்பது ஆத்மா என்றும், என்னுடைய தகப்பன் என்பவர் பரமாத்மா என்றும், எனக்குள் சக்தி எப்பொழுதெல்லாம் குறைகின்றதோ அப்பொழுதெல்லாம் நான் சக்தி அவரிடமிருந்து எடுத்துக்கொண்டால் அதுதான் ஆன்மீகம். பிரச்சனைகளிலிருந்து சுலபமாக வெளியேறி முன்னேற முடியும். இளைஞர்களுக்கு இந்த டோஸ், இந்த சக்தியூட்டுதல் மிக பிடித்திருக்கும் என்று நிச்சயமாக நம்புகிறோம். மீண்டும் ஒரு தலைப்பில் மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.